வணக்கம், என் பேர் வாசுதேவன். வாசுதேவன். நான் வந்து எனக்கு வந்து சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீம். அதுக்காண்டி வந்து ஐஏஎஸ் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃபில் தான் நான் ஒரு டிகிரி பிஹெச்டி பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காண்டி கேட் எக்ஸாம் எழுதினேன், கிளியர் பண்ணேன். கிளியர் பண்ணிட்டு இன்டர்வியூ போய் அங்கே ரிஜெக்ட் ஆகிட்டு வந்தேன். அப்போ தான் சொல்லிட்டு நான் vinodhan மாஸ்டரோட யூடியூப் சேனலை நான் ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்போ அவர் போடுற இது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினப்பேன். ஸோ அவரோட இது எல்லாமே பார்க்கும்போது அவர் கடைசி எங்கே வந்து முடிக்கார் அப்படின்னா, நீங்கள் வாங்க, அந்த தொண்ணூறு நாள் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்னோட சேர்ந்து பயணிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு சொன்னார். ஸோ என்னோடய ஒவ்வொரு முயற்சியிலும் வந்து நான் கண்டினியூவாக தோல்வி தான் அடைஞ்சிக்கிட்டே இருந்தேன். இந்த தோல்வி எப்படி வெற்றி ஆகுதுன்னு சொல்லி இது பண்ணும்போது தான் அவர் ஒரு கான்செப்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை, வாசி உயர்த்த தேவையில்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து இதில் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாத்துக்கும் அடிப்படையே மனமே. ஹிப்னாசிஸ்னாலும் சரி, எது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்னாலும் சரி, எதுனாலும் சரி, எல்லாத்துக்கும் அடிப்படையே மனமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மனதை பற்றி புரிதல் வந்து எனக்கு நல்லா வந்தது. இதில் ரெண்டு விஷயம் நடந்துச்சு. ஒன்று, மாஸ்டர் வந்து மனதை பற்றி நல்லா தெளிவாக புரியவும் வச்சாங்க, உணர்த்தவும் செஞ்சாங்க. இது வந்து இந்த கிளாஸ் வந்து நல்லா உபயோகமாக இருந்துச்சு. இதுக்கடுத்து ஒரு லைஃப்பை எப்படி கொண்டு போகணும், லைஃப் எப்படி என்ஜாய் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் எனக்கு ஃபஸ்ட் கிளாஸு. ஸோ இதுதான் லாஸ்ட் கிளாஸும் நான் ஆல்ரெடி மாஸ்டர்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா வெளியே போய் ஒரு உண்மை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா என்னோடய பேட்ச்மேட்ஸ் சொன்னாங்க, நான் நிறையா கிளாஸ்க்கு போனேன், ஆனால் வந்து அங்கே எந்த உண்மையும் சொல்லலை, லைட்டாக சொல்லுவாங்க, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பட் ஆனால் இங்கே எல்லாத்தையும் ஓப்பனாக சார் வந்து உடச்சிட்டாரு. அஞ்சாவது கிளாஸ் ஒரு கிளாஸ் பயங்கரமாக உடச்சாரு. பத்தாவது கிளாஸ், இந்த ரெண்டு கிளாஸுமே வந்து ரொம்ப ஹைலைட்டான கிளாஸ். ஸோ மிராக்கிள் எனக்கெலாம் வருமான்னு நினச்சேன். பட் ஆனால் டபிள்யூஎஸ்சி வீடியோ கண்டி நான் எங்கள் அப்பாவுக்கு பண்ணி பார்த்தேன் ஹிப்னாசிஸ். எங்கள் அப்பா சொல்கிறாரு, இது வரைக்கும் நான் தூங்காத தூக்கத்தை நான் தூங்குறேன்டா, எனக்கு திரும்ப பண்ணுறேன் அப்படிங்கிற கூப்பிட்டு சொல்கிறாரு. அப்போ தான் நானே நம்புகிறேன், ஓகே அப்போ நமக்கும் வரும் போல அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு சில பேர் நான் பண்ணி பார்க்குறேன், ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ அப்போ இருக்குது. ஸோ அப்போ இது எதில் எதனால் இது வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் காரணம் சொன்னாங்க. அதுக்கு வந்தால் என்ன பண்ணணும் எது அப்படின்னு சொல்லி அதையும் சொன்னாங்க. எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டேன், எல்லாத்தோட ரீசனும் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதெல்லாம் கற்றுக் கொடுத்த vinodhan மாஸ்டருக்கும் அவர் குருக்கும் நன்றி.